ஏய், ஏன் அழாச்சியே?
உங்களுக்கு கண்டிப்பாக போகணுமா?
அப்புறம் போகாம நான் எங்கே என்ன செய்யுது?
டிக்கெட்டை மாற்றி போடக்கூடாதா? ஒரு வாரம் தாண்டி போகல.
எனக்கு இன்னும் ஒரு நாள் தான் லீவ் உண்டு. ரெண்டு தடவை டிக்கெட்டை மாற்றி போட்டாச்சு. எனக்கு நாளை விளையாடி போய் ஆகணும். நான் வேலைக்கு போட்டிருந்தேன்.
நான் ஏர்போர்ட்டுக்கு வரட்டுமா?
ஏர்போர்ட்டுக்கு எதுக்கு அங்கே வந்து அழுதுட்டு இருக்கீங்க? நான் இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, அம்மையை கூட கூப்பிட்டு போகிறது இல்லை.
என்ன மருமோளை இப்படி பண்ணி? அவன் வேலையை தானே போறான். நம்ம சந்தோஷமா வழி அனுப்பி வச்சண்டாமா?
சரி, நான் இப்போ கிளம்பி என்ன?
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரி, நீ போகிற நேரத்தை இப்படி அழுதுட்டு இருக்காது. ஒரு யாத்திரை போகிற நேரத்தை இப்படி அழுதுட்டு இருக்கலாமா? சரி அம்மா, போயிட்டு வரேன் என்ன.
சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
சரி, நான் போயிட்டு வரேன் என்ன.
ஏன் மருமோளை சாப்பிட வர இல்லையா? வேண்டாம் மாமி, என்ன பசிக்கல. எத்தனை நாள் சாப்பிடாம இருப்ப? சாப்பிட்டுட்டு தெம்ப ஆளு. எங்க போற மருமோளை? குளிக்கக்கா? ஆமா மாமியே. அவன் போய் சேர்ந்தாச்சுன்னு ஃபோன் பண்ணுனானா? இல்ல மாமி. அவன் போய் சேர்ந்தாச்சுன்னு வீட்டுக்கு ஃபோன் பண்ணியது வரைக்கும் வீட்டுல யாரும் குளிச்சா கூடாது, அது யாரும் சொல்லி தரே இல்லையா? நல்லா இருக்குதுல்ல? ரூமில் போய் சேர்ந்துட்டீங்களா?
ஆமாம் ஆமாம், நான் நல்லா இருக்கேன். நான் ரூமுக்கு வந்துட்டேன். ஏன் அழுதுட்டா இருக்கே?
நீங்க போனதுல உங்க ஞாபகம் மாட்டேரு. நீங்க எப்ப வருவியா?
வந்து இருபத்தி நாலு மணிக்கு ஒரு ஆகல, அதுக்குள்ளே எப்போ வருவேன் என்ன கேட்க? போய் வாயை கழுவு. நான் போன வச்சேன் என்ன போகிறதுக்கு ஃபோன் பண்ணி.